அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தொடர்ந்து தென் தமிழகத்தில் முக்குலத்து சமுதாயத்தைச் சார்ந்த இளைஞர்களை காவல்துறை கண்மூடித்தனமாக சுட்டு என்கவுண்டர் என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து வருகின்ற பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை கோரிப்பாளையம் சிலையில் இருந்து தென்மண்டல ஐஜி அலுவலகம் நோக்கி அமைதி பேரணி நடைபெற இருக்கின்றது. இதில் முக்குலத்து உறவுகள் அனைவரும் முடிந்த அளவு தவறாமல் கலந்து கொண்டு சமுதாயத்தின் ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற வகையில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இதில் நான் சார்ந்துள்ள ஆறு பங்கு நாட்டு மக்கள் நலச் சங்கத்தின் சார்பில் நாங்களும் கலந்து கொள்கின்றோம். இதனை அழைப்பதாக ஏற்று நெல்லை மாவட்டத்திலிருந்து பெருமளவு கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.